Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குற இந்த கத்தரி செடிக்கு நம்ம வீட்டில் தயாரித்த இந்த உரத்தை கொடுக்க போகிறோம். அதுவும் எந்த வித செலவும் இல்லாமல் நம்ம தயாரிச்சிருக்கிறோம். நம்ம வீட்டில் கிடைக்கிற காஞ்ச இலைகள், அப்புறமா அதுக்கு சமமாக வேப்பலை கலந்து நான் இந்த உரத்தை தயாரிச்சிருக்கிறேன். இயற்கை உரங்களை மண்ணை நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு தாராளமாக கொடுக்குறப்போ மண்ணில் வந்து காற்றோட்டத்தன்மை அதிகரிக்கும். மண் நல்லா லூஸ் ஆகிறதுனால வேர் வந்து ஈஸியாக பரவ முடியும். ஒரு செடிக்கு வேர் எந்த அளவுக்கு நல்லா பரவுதோ அந்த அளவுக்கு தான் செடியால் நிறையா கிளைகளையும் இலைகளையும் பரப்பி நல்லா செழிப்பாக வளர்ந்து நிறைய பலனும் தர முடியும். இப்போ இந்த உரத்தை நம்ம கொடுத்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக குழி பொறிச்சுக்கிடணும். இயற்கை உரங்களை இந்த மாதிரி தாராளமாக கொடுக்கணும். நம்ம தயாரித்த இந்த உரத்தில் வேப்பலையும் கலந்து இருக்கிறதுனால வேர் சம்மந்தமாக எந்த பூச்சியும் நம்ம செடியை பாதிக்காது. செடிக்கும் பெருசாக பூச்சி தாக்குதலும் வராது. இப்போ நல்லா மண்ணை போட்டு மூடிட்டு அப்படியே கிளறி கொடுத்துடலாம். நீங்கள் தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் தொட்டி மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டு இந்த உரத்தை போட்டு அப்படியே மண்ணையும் கொஞ்சம் லைட்டாக கிளறி மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ தண்ணி கொடுத்துடலாம். எந்த உரம் கொடுத்தாலும் நம்ம உடனே தண்ணி கொடுக்கணும். ஏன்னா உரத்தில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும். அப்படியே போட்டுட்டு நம்ம வந்தோம்னா அப்புறம் தண்ணி ஈரப்பதம் இல்லைன்னா நுண்ணுயிர்கள் வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த உரம் கொடுத்தாலும் இந்த மாதிரி நல்லா தண்ணி கொடுத்துடணும். இப்போ இந்த உரம் நம்ம எப்படி தயாரிச்சோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மாடி தோட்டத்தை பெருக்கும் போதும் நம்ம செடியிலேருந்து காஞ்சி உதிர்ந்து விழுற இலைகள்லாம் கிடைக்கும். நம்ம செடிகளை ட்ரிம் பண்ணி விடும்போதும் கிளைகள்லாம் கிடைக்கும். அந்த கிளைகளெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு இலைகளெல்லாம் உதிர்த்து இந்த மாதிரி உரம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். நான் இங்கே காஞ்ச இலைகளும் எடுத்து வச்சுருக்கேன், காஞ்ச வேப்பலையும் எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்து வீட்டில் வேப்ப மரத்தை வெட்டினாங்க, அதிலேருந்து எடுத்திருக்கேன். வேப்ப மரத்தில் உள்ள எல்லா பாகங்களுமே ஒரு பூச்சி விரட்டியாக செயல்படும். இந்த வேப்பலையை வச்சு உரம் தயாரித்து அந்த உரத்தை செடிகளுக்கு கொடுக்கும்போது அந்த செடிகள் வந்து எந்த வேர் பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வளரும். இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரம்மும் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் தொட்டி இருந்ததுன்னா தொட்டி கூட எடுத்துக்கலாம் உரம் தயாரிக்கிறதுக்கு. ஆனால் ஹோல்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். தோட்டத்து மண்ணும் நான் எடுத்து வச்சுருக்கேன். மண் பசத்தன்மை இல்லாத மண்ணாக நம்ம எடுக்கணும். செடி வளர்க்குறதுக்குனாலும் சரி, உரம் தயாரிக்கிறதுக்குனாலும் சரி. இந்த நர்சரி கவரில் பிசு பிசுப்பான மண் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது. நான் கொஞ்சம் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம உரம் தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் மண் தான் நம்ம போடணும். மண் போடாமல் ஸ்ட்ரெயிட்டாக இலைகளை போடக்கூடாது. இலைகளை முதல்ல போட்டோம்னா தண்ணியில் ஊறி மக்காமல் ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும், பேட் ஸ்மெல்லும் வந்துடும். நம்ம மண் போட்டுட்டு அதுக்கப்புறம் இலைகளை போட்டோம்னா மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து இந்த உரத்தை வந்து நல்லா மக்க வச்சிரும். இந்த இலைகளும் காஞ்ச நிலைமையில் இருக்கிறதுனால ஈஸியாக மக்கும்.
இந்த மாதிரி உரம் தயாரிக்கிறப்போ உங்கள்கிட்ட எருக்கலை கிடச்சிதுன்னா நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம். எருக்கலையும் ஒரு சிறந்த பூச்சி விரட்டி, அதில் போரானும் அதிகமாக இருக்குது. எந்த வித இலைகள் கிடைச்சாலும் பயன்படுத்தலாம். இதே மெத்தடில் கிச்சன் வேஸ்ட்டையும் மக்க வைக்கலாம். மண் இடையில போட்டு போட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டே வரணும். எல்லாருக்குமே இலைகள் வந்து ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி மக்க வச்சு வச்சுக்கிட்டோம்னா செடிகளுக்கும் கொடுக்கலாம், மண் கலவை தயாரிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், உரமாகவும் கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி உரங்கள் பயன்படும். நம்ம வெளியே இருந்து உரங்கள்லாம் வாங்கினா அதுக்கு டெலிவரி சார்ஜ் அப்படி இப்படின்னு போட்டு நிறைய அமௌண்ட்டு போகுது. நம்ம வீட்டில் கிடைக்கிற இந்த மாதிரி பொருட்களை வச்சே ஒரு சத்தான உரங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் இதுக்கு முன்னாடி கிச்சன் வேஸ்ட்டை எப்படி மக்க வைக்கிறதுன்னு ரெண்டு மூணு வீடியோக்கள் போட்டிருக்கேன். எல்லாமே நம்ம உரங்கள் வந்து சீக்கிரமாக தயாராகிரும். எந்த உரம் தயாரித்தாலும் நான் மண் கலந்து தான் இந்த மாதிரி தயாரிப்பேன். எதுக்கு நம்ம இடையில தண்ணி தெளிச்சுக்கிட்டே வரோம்னா அந்த இலை வந்து நல்லா நனையணும். இலை நனையலைன்னா அது மக்கவே மக்காது. ஒரு ஈரத்தன்மை அங்கே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இடையில நல்லா தண்ணி செழிப்பாக தெளிக்கிறோம். நம்ம கடைசியில் தண்ணி தெளிச்சுக்கலான்னு தெளிச்சோன்னா உள்ளெல்லாம் தண்ணியே நனையாது. நம்ம இலைகள் எல்லாம் நனையுதான்னு பார்க்கணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி உரம் தயாரித்து எவ்வளோ நாள் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். உரம்லாம் கெட்டே போகாது. நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா இலைகளையுமே மண் கலந்து போட்டுக்கிட்டே வந்துட்டோம். கடைசியாக கொஞ்சம் மண் நிறைய போடணும். மண் நிறைய போட்டால் தான் சீக்கிரமாக மக்கும். இந்த மாதிரி நல்லா அமுக்கியம் விடணும். ரொம்ப இடைவெளியோடு இருந்ததுன்னா இலைகள் வந்து மக்கவே செய்யாது. நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். தண்ணியும் நல்லா தாராளமாக ஊற்றி விடணும். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி தெளிச்சுக்கிட்டும் வரணும். நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறப்போ மறக்காமல் இதுக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கொஞ்சம் நல்லா தெளிச்சுக்கிட்டு வரணும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி ஆரம்பத்துலேருந்தே ஊற்றுனதுனால எவ்வளோ வெளியேறி இருக்குது பாருங்களேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ கொஞ்சம் பச்சை இலைகளும் நான் உடச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கத்தில் நிற்கிற மரத்துலேருந்து. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் ட்ரிம் பண்ண இலைகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி போடலாம். அப்படி இல்லைன்னா காஞ்ச இலைகள் கூட போட்டு மூடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கோணி போட்டு கூட மூடலாம்.
இந்த ட்ரம்முக்கு மூடி போட்டு மூடிடக்கூடாது. காத்தோட்டம் இல்லாமல் வச்சிட்டோன்னா பேட் ஸ்மெல் வந்துடும். காற்று நல்லா படணும் அதில். மறுபடியும் தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றுறேன். இந்த உரத்தை நிழல் பாங்கான இடத்துல வச்சு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நல்லா தண்ணி தெளிச்சிக்கிட்டு வரணும். இப்போ பதிமூணு நாள் கழித்து நம்ம உரம் எந்த அளவில் மக்கியிருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பதிமூணாவது நாள் நம்ம உரம் எந்த அளவுக்கு மக்கியிருக்குதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம மேலே பச்சையாக போட்ட இலைகள்லாம் எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த உரம் சீக்கிரமாக மக்கணும்னா இதை கொட்டிட்டு திருப்பியும் நம்ம அள்ளி வச்சோம்னா சீக்கிரம் மக்கிரும். மழை தண்ணி நம்மளுக்கு கிடச்சிதுன்னா தெளித்து விட்டாலும் ரொம்ப சீக்கிரமாக மக்கும். இப்போ ஓரளவு முக்கால்வாசி மக்கியிருக்கு. இந்த ஒரு சில இலைகள் மக்காமல் கிடக்கிறதுலாம் நம்ம மேலே போட்டோம் பார்த்தீங்களா, அந்த இலைகள் உதிர்ந்து கிடக்கு. மற்றபடி ஓரளவு முக்கால்வாசி நல்லாவே மக்கியிருக்கு. தண்ணி மட்டும் மறக்காமல் நம்ம தெளிச்சுக்கிட்டே வரணும். இப்போ மறுபடியும் நம்ம அப்படியே வச்சிடலாம். ஓரளவு ஈரப்பதம் இருந்தால் தான் நல்லா சீக்கிரமாக மக்கும். இந்த மாதிரி மூடி அப்படியே விட்டுடலாம். இப்போ பதினேழாவது நாள் ஆயிருக்கு. இந்த உரத்தை ட்ரம்லேருந்து வெளியே கொட்டிட்டேன். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா மூணு வாரத்துக்கு உரத்தை மக்க விடுங்க. இப்போ இந்த உரம் செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. மண்கலவையை நம்ம தயாரிக்கலாம். இந்த மாதிரி இயற்கை உரங்களை சேர்த்து நம்ம மண்கலவை தயாரிக்கும் போது கோகோ பீட்டை பயன்படுத்தாமலே நல்ல மண்கலவை நம்ம தயாரிக்க முடியும். உரம் தயாரிக்கும் போது புழுக்கள் வருது, பேட் ஸ்மெல் வருதுன்னுலாம் கமெண்ட்டில் கேட்குறீங்க. இப்போ நம்ம தயாரித்த இந்த உரத்தில் புழுக்களும் வரல, பேட் ஸ்மெல்லும் வரல. ரொம்ப ஈஸியாக எந்தவித செலவும் இல்லாமல் ரொம்ப சத்தான உரம் நம்ம தயாரிச்சிட்டோம். நீங்கள் இயற்கை முறையில் உங்கள் செடிகளை வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.